தமிழ் சினிமாவில் இப்போ நியூ ஜெனரேஷன் Nepo-Kids எல்லாம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாம் யார், அவங்களுக்கு என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இவர் தான் சேசன் சஞ்சய். இருக்கிற நெப்போ கிட்லேயே இவர்கிட்ட தான் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இவரோட அப்பா தளபதி விஜய் அவர்கள் தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணி வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். விஜய் மற்றும் சங்கீதா தம்பதிகளுக்கு மூத்த மகனாக பிறந்தவர் தான் சேசன் சஞ்சய். இவரும் அவங்க அப்பா மாதிரி ஹீரோவாக தான் நடிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில் இவருக்கு ஃபிலிம் மேக்கிங்கில் ஆர்வம் இருந்ததுனால ஃபிலிம் ப்ரொடக்ஷன் டிப்ளமோ படித்து முடிச்சுட்டு ஸ்க்ரீன் ரைட்டிங்காக லண்டனுக்கும் போய் படித்து அந்த படிப்பையும் படிச்சுட்டு இப்போ தமிழ் சினிமாவில் படம் எடுக்கலாம்னு சொல்லி லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் நடிகர் சந்தீப் கிஷன் நடிச்சிட்டு வர படத்துக்கு இன்னும் பெயர் கூட வைக்கல. சேசன் சஞ்சய் முதல் படத்திற்கே மிகப்பெரிய ஹைப் இருக்கு. ஏன்னா இவர் தளபதி விஜய் அவர்களின் பையன் என்பதும், மேலும் இந்த படத்திற்கான ஒரு கிளிம்ஸ் வீடியோ வெளியான பட்சத்தில் ஃபிலிம் மேக்கிங் எல்லாம் நல்லாவே பண்ணியிருக்காருன்னு கமெண்ட்ஸ்களை தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் இந்த நெப்போ கிட் சினிமாவில் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக பார்க்க போகிறது நெப்போ கிட் வனிதா விஜயகுமாரின் மகளான ஜோவிகா. ஜோவிகா அவங்க படிப்பில் பெருசாக ஆர்வம் இல்லாதனால நைன்த் ஸ்டாண்டர்ட்லேயே தான் படிப்பை நிறுத்திட்டாங்க. ஸ்கூல் லைஃபை ட்ராப் பண்ண இவங்க நடிப்பில் ஆர்வம் இருந்ததுனால ஆக்டிங் டிப்ளமோ கோர்ஸையும் பண்ணியிருந்தாங்க. இவருக்கு முதல் மீடியா அப்பியரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க அம்மா Vanitha Bigg Boss three participate பண்ண போது ஃபேமிலி ரவுண்டில் ஜோவிகா தான் வந்திருப்பாங்க. அதைத் தொடர்ந்து பிக் பாஸ் சீசன் செவனில் இவங்களே ஒரு கண்டஸ்டண்டாக உள்ளே போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க யார் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் தெரிய வந்தது. ஆனால் இவங்க இப்போ தன்னோட சொந்த பணத்தை போட்டு ஒரு படத்தை தயாரிச்சிருக்காங்க. அந்த படம் தான் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். இந்த படத்தை அவங்க அம்மா வனிதாவே இயக்கி நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஜோவிகா அவங்க நடிப்பு இந்த மாதிரி எதுவும் பெருசாக பண்ணல. அதனால இவங்களுக்கு சினிமாவில் சக்ஸஸ் அப்படிங்கிறது கஷ்டமான விஷயம் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விஜய் சேதுபதி அவர்களின் இரண்டாவது மகனான சூர்யா சேதுபதி. இவருக்கு இருபது வயது ஆகும் நிலையில் அனலரசு இயக்கத்தில் ஹீரோவாக ஃபீனிக்ஸ் வீலான் என்ற படத்தில் நடிச்சிருக்காரு. தன் ஸ்கூல் லைஃபை முடிச்சதும் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நடிப்பு மீதான ஆர்வத்தினால சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாயிருக்கார். படம் வெளிவரதுக்கு முன்னால சில இன்டர்வியூவில் இவர் பேசின விஷயங்கள் தான் பெரிதும் ட்ரோல் செய்யப்பட்டது. மேலும் ஃபீனிக்ஸ் படத்திற்கான ப்ரொமோஷன் பணிகளில் ஈடுபட்டு வரும்போது சூர்யா சேதுபதி அவங்க வாயில ஸ்விங்கம் சாப்பிட்ட மாதிரி பேசினதெல்லாம் பார்த்துட்டு ஆணவத்தின் உச்சமா அப்படின்னு கமெண்ட்ஸ் எல்லாம் தெரிவிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் ட்ரெய்லர் மற்றும் படத்தில் அவருடைய நடிப்பு நல்லா தான் இருந்துச்சு. ஒரு நடிப்பு திறமை இவருக்குள்ளும் இருக்க தான் செஞ்சிருக்கு. ஆனால் இன்டர்வியூவில் பேச தெரியாம பேசின விஷயங்கள் மட்டும்தான் ட்ரோல் செய்யப்பட்டதை தவிர மற்றபடி சினிமாவில் நிறைய வாய்ப்புகள் மற்றும் ஃபீச்சரும் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக பார்க்க போற நெப்போகிட் யாருன்னா பாடகரான திப்பு மற்றும் ஹரிணி இவர்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் இசையமைப்பாளர் சாய் அபயங்கர். இவர் ஸ்கூல் லைஃப் முடிச்சிட்டு காலேஜ் லைஃப் பாதியில் போயிட்டு இருக்கும் போதே இசையின் மேல் இருந்த அதீத அன்புனாலே கட்சி சேரா அப்படிங்கிற ஆல்பம் சாங் மூலமா என்ட்ரி கொடுத்தாரு. ஆனால் அந்த சாங் இவரே எதிர்பார்க்காத அளவுக்கு மில்லியன் கணக்கில் ரீச் அடிச்சதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து மற்றொரு ஆல்பமான ஆசை கூட அப்படிங்கிற சாங் மூலமா மிகப்பெரிய ரீச்சுக்கு போனார். அதோட படங்களுக்கும் வாய்ப்பு கிடைத்தது. குறிப்பா சூர்யா மற்றும் ஆர்ஜே பாலாஜி கூட்டணியில் வரவிருக்கும் கருப்பு திரைப்படத்தில் இவர் இசையமைத்திருக்கிறார் அப்படின்னும், மேலும் லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் ராகவா லாரன்ஸ் நடிக்கும் பென்ஸ் திரைப்படத்திற்கும் இவரே இசையமைக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் இசையமைத்து ஒரு படம் கூட வெளிவராத நிலையில் கையில் ஏகப்பட்ட படங்களை வைத்திருக்கிறார். இதுக்கு மேல வெற்றி எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? மேலும் இவருடைய என்ட்ரி பெரிய இசையமைப்பாளர்கள் கூட அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. அடுத்த நெப்போகிட் யாருன்னா நைன்டிஸ் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் பிரபல நடிகையாக இருந்த தேவயானி அவர்களின் மகள் தான் இனியா. இனியாவுக்கு ஃபர்ஸ்ட் மீடியா அப்பியரன்ஸ் என்னன்னு பார்த்தா ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகும் சரிகமபா சீசன் ஃபைவ் மூலமாக அறிமுகமாயிருக்காங்க.
தேவயானி மகளான இனியாவிற்கு தேவயானி நினைச்சிருந்தா மூவியில் டைரக்டாகவே அவர்களுக்கு பாட வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனால் தான் பொண்ணு கஷ்டப்பட்டு தான் மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சரிகமப நிகழ்ச்சியை நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னு அவர்களே கூறினது பாராட்டத்தக்கது. இந்த நிலையில் தான் இனியாவிற்கு ஒரு படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது தெலுங்கு சினிமாவில் நடிகர் நானி தயாரிப்பில் கோட் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ஹிட் அடித்த ஒரு நல்ல படம்னே சொல்லலாம். அந்த படத்தை இப்போ தமிழில் ரீமேக் செய்ய போறதாகவும் அந்த படத்தில் இனியா அவங்க நடிக்க போறதாகவும் ஒரு தகவல் பரவலாக போயிட்டு இருக்கு. இந்த நெப்போ கிட்ட எல்லாம் வாய்ப்புகள் ஈஸியாக கிடைச்சிருந்தாலும் ஆனால் இவங்க சூஸ் பண்ண ஃபீல்டெல்லாம் நிலைச்சிருக்கிறது கஷ்டம். இப்போ நம்ம பார்த்த நெப்போ கிட்ஸில் யாரெல்லாம் நிலைச்சிருக்க போறாங்க அப்படிங்கிறது அவங்க திறமையில தான் தெரியும். மேலும் அவருடைய மகன் இவங்களோட பொண்ணு அப்படின்னு சொன்னதெல்லாம் போக இவங்களோட அப்பா தான் அம்மா தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க வளருவாங்களா அப்படிங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.